الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. وقال نبينا صلى الله عليه وسلم: من قاتل في سبيل الله فواق ناقة لتكون كلمة الله هي العليا وجبت له الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அகமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜுமாவில் ஷஹீதுகளுடைய சிறப்புகளை பற்றி குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மாதம் சிறப்பான முஹர்ரம் மாதமாக இருக்கின்றது. இந்த மாதத்தில் நடைபெற்ற முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்ச்சி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரராகிய ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதான ஒரு நிகழ்ச்சி. எனவே அவருடைய ஷஹீதுடைய பின்னணி வரலாற்றை நாம் பார்க்கவில்லை. அவருடைய ஷஹாதத்தை நாம் நினைவு கூர்ந்து அதன் அடிப்படையில் ஷஹாதத்துடைய ஷஹீதுகளுடைய சிறப்பை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஷஹாதத் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பாதையில் மௌத்தாவது. அல்லாஹ்வுடைய பாதையில் மௌத்தாவதற்கு ஷஹாதத் என்று சொல்லப்படுகிறது.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே பல இடங்களிலே பல ஆயத்துகளிலே திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை சொல்லுவான். வஇலைஹி துர்ஜஊன் வஇலைஹி யர்ஜிஊன். அல்லாஹ் இடத்திலேயே நீங்கள் மீண்டும் வரக்கூடியவராக இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். அப்படி என்றால் என்ன பொருள்? நீங்கள் இந்த உலகத்தில் வந்தவர்கள், இந்த உலகம் உங்களுடைய தங்குமிடமில்லை, சொந்த இடமில்லை. நீங்கள் ஒரு காலத்தில் இந்த உலகத்தில் இல்லாமல் இருந்தீர்கள். அல்லாஹ் உங்களை படைத்து இந்த உலகத்திற்கு அனுப்பினார். ஆகவே மனிதர்களாகி நீங்கள் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறீர்கள், மீண்டும் அல்லாஹ்விடத்திலே செல்ல வேண்டியிருக்கிறது. வைலைஹி துர்ஜஊன். யாசீனுடைய கடைசியில் நாம் பார்ப்போம் இந்த ஆயத்தை. வைலைஹி துர்ஜஊன் ஃபசுப்ஹானல்லதி பியதிஹி மலகூத்து குல்லி ஷைஇன் வைலைஹி துர்ஜஊன். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே மீண்டும் திரும்பக்கூடிய இருக்கின்றீர்கள். அப்போ இந்த உலகத்தில் வந்தவர்கள் அனைவரும் மீண்டும் அல்லாஹ்விடத்திலே செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்ஸிரு ஸிக்ர ஹாதிமி லத்தாத் அல் மௌத். மௌத்தை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவேதான் ஒருவர் மௌத்தாகிவிட்டார் என்று செய்தி நாம் கேட்கின்ற பொழுது என்ன சொல்லுகின்றோம்? இன்னார் மௌத்தாயிட்டாருங்க அப்படின்னு சொன்னோன்னே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அப்போ என்ன அர்த்தம்? அவர் சென்று விட்டார் எல்லா இடத்திலே. இன்னா லில்லாஹி, நாமும் அல்லாஹ்வுக்குரியவர்கள் தான். வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாமும் செல்லக்கூடியவர்கள். அவர் வந்தார், சென்று விட்டார், நாமும் வந்திருக்கின்றோம். அவரை போன்ற இன்னொரு காலத்தான் செல்ல வேண்டியிருக்கிறது என்று சொல்ல வேண்டும் என்று ரசூலுல்லாஹி சொல்லித் தருகிறார்கள். ஆக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கிறான். மீண்டும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும். அதற்கு பேர் தான் மவுத் என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த உலகத்தில் யாரும் நிரந்தரமாக இருக்க முடியாது, எல்லோருமே செல்ல வேண்டும் தான். அப்படி யாராவது நிரந்தரமாக இருப்பதற்கு தகுதி இருப்ப இருக்குமையானால் வந்தவங்க போகவே தேவையில்லை, இந்த உலகத்திலே இருக்கணும். யாருமே வந்தவர் இந்த உலகத்திலே நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தகுதியானவர்கள் யாருங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நினைத்தான் நான் ரசூலுல்லாவை இந்த உலகத்திலே நிலைத்திருக்க செய்திருக்கலாம். அப்போ இந்த வந்தவர்கள் செல்லாமலேயே இந்த உலகத்திலேயே இருக்க வேண்டும், இருக்கலாம் என்ற தகுதி இருக்குமையானால் அதற்கு த அது அதிகமான தகுதி யாருங்க? ரசூலுல்லாஹ் தான் இருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றார் குர்ஆன் ஷரீஃபிலே, இன்னக மையித்துன், நபியே நீங்களும் ஒரு நாளைக்கு மௌத்தாக கூடிய அல்லாஹ் சொல்லுகின்றார். அப்போ ரசூலுல்லாவுக்கே அந்த அப்படி என்றால் நம்மை போன்றவர்களுக்கு என்ன இருக்கிறது? ஆக எல்லோருமே இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடியவர்கள், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, மறுக்க முடியாத விஷயம். ஆமாம், ஆனால் நாம் இப்போ பார்க்க இருப்பது நிச்சயமாக மௌத்தாகத்தான் போகின்றோம். ஆனால் அந்த மௌத் எப்படி இருக்க வேண்டும்? மௌத்தாகக்கூடியவர்கள் எப்படிப்பட்ட எப்படி மௌத்தாக வேண்டும்? அல்லாஹ் விரும்பிய மௌத்தாக இருக்க வேண்டும். அல்லாஹ் விரும்புகின்ற மௌத்தாக, அல்லாஹ் கண்ணியப்படுத்துகின்ற மையத்தாக நாம் இருக்க வேண்டும். அதுதான் ஷஹாதத் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையிலே ஷஹீதாகுவது. மௌத்தாகுவது சாதா, எல்லாரும் மௌத்தாகத்தான் போகிறோம். ஆனால் அல்லாஹ் விருப்பமான மௌத் எதுங்க? ஷஹாதத் ஃபீ சபீலில்லாஹ். இந்த ஷஹாதத் ஃபீ சபீலில்லாஹ் இருக்கிறது ரெண்டு வகையாக இருக்கிறது. அல்லாஹ் பாதையிலே ஷஹீதாகுவது ஒன்று, தீனுக்காக போரிட்டு அந்த போரில் கொல்லப்படுவது. தீனுக்காக வேண்டி, தீனை பரப்புவதற்காக வேண்டி, தீனை தீனை நிலைநிறுத்துவதற்காக வேண்டி எதிரிகளோடு போராடி எதிரிகளால் அந்த போரில் கொல்லப்படுபவர் ஷஹீத். இது ஷஹீத் ஃபீ சபீலில்லாவுடைய முதல் வகை. இதுதான் சிறப்பான மௌத். இதை பற்றி தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத். இப்படி என்னுடைய பாதையில், தீனுடைய பாதையில் போரிட்டு யார் கொல்லப்படுகின்றார்களோ, யுக்தலு ஃபீ சபீலில்லாஹ், அவர் கொல்லப்பட்டு விட்டாலும் அவர்களை நீங்கள் மையத் என்று சொல்லாதீர்கள், மௌத்தா போயிட்டாருன்னு சொல்லாதீங்க. உயிர் போயிடுது, ஆனால் எங்க போயிருக்குங்க? அல்லாஹ்வுடைய பாதையில், அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார், உயிர் போய்விட்டது. ஆனால் அல்லாஹ் சொல்றான், அவரு மையத் அல்ல, பல் அஹ்யாவுன், அவர் உயிரோடு தான் இருக்கிறார், அவரை மையத் என்று சொல்லாதீர்கள். சொல்லாதீர்கள் என்று மட்டுமல்ல, அல்லாஹ் இன்னொரு ஆயத்தில் சொல்லுகின்றான், வலா தஹசபன்னல்லதீன குதிலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாதா. என்னுடைய பாதையில் ஃபீ சபீலில்லாவில் கொல்லப்பட்டவரை அவர் மையத் என்று நீங்கள் எண்ணக்கூடாது, மையத் என்று மனசுல கூட எண்ணக்கூடாது. பல் அஹ்யாவுன், ஏனென்றால் அவர் உயிரோடு இருக்கின்றார். இந்த ரப்பிஹிம் யுர்ஸகூன், அல்லாஹ் அவருக்கு ரிஸ்க் கொடுக்கின்றான். உயிரோடு இருக்கின்றார், அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்தி அல்லாஹ் ரிஸ்க் கொடுக்கின்றாங்க. எங்க ரிஸ்க் கொடுக்கிறான்? ஜன்னத்தில், சொர்க்கத்தில். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஷஹீதாகி விடுகிறார்களோ, அல்லாஹ்வின் பாதையில் போரில் கொல்லப்படுகின்றார்களோ, அவருடைய உயிர் இருக்கிறதே, அல்லாஹ் தஆலா அந்த உயிரை, அந்த ரூஹை ஒரு பறவையின் உடலில் வைத்து வைத்து பச்சை நிற பறவையின் உடலில் வைத்து சொர்க்கத்தில் விடுகின்றார். அந்த ரூஹ், அந்த பறவை சொர்க்கத்தில் சுற்றித் திரிகிறது. எங்க வேணா சுதந்திரமா சுற்றித் திரிகிறது. சொர்க்கத்தில் எங்க வேண்டாலும் போகின்றது, என்ன வேண்டாலும் சாப்பிடுகிறது. சில நேரங்களில் அல்லாஹ்வுடைய அரிசுக்கு கீழே கண்ணாடி கூண்டு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே வந்து அந்த பறவை உட்காருகின்றது. அந்த பறவையை பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான், அதாவது ஷஹீதை பார்த்து கேட்கின்றான், என்ன ஏதாவது வேணுமா உனக்கு, ஏதாவது குறை இருக்கிறதா? யா அல்லாஹ், சொர்க்கத்தில் குறையா? வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும், என்ன விருப்பமோ அது கிடைக்கும் என்று சொல்லியிருக்கின்றாய், அது எனக்கு கிடைக்கின்றது, என்ன வேணுமே கிடைக்கிறது, இன்னும் என்ன எனக்கு வேணும் இருக்கிறது? இல்லை ஏதாவது இருந்தால் சொல்லு, ஏதாவது கேளு. இல்லை அல்லாஹ் தேவையில்லை, எல்லாமே இருக்கு, இன்னும் கேளு. அல்லாஹ் மீண்டும் மீண்டும் கேட்கின்ற பொழுது அந்த ரூ சொல்கிறது, அந்த ஷஹீத் சொல்கிறான் சொல்கிறாராம், யா அல்லாஹ், என்னுடைய ஒரு கோரிக்கையை நீ நிறைவேற்றுவதாக இருந்தால், நான் கேட்பதை நீ கொடுப்பதாக இருந்தால், என்னுடைய ஒரு கோரிக்கை என்னவென்றால், என்னை மீண்டும் உலகத்திற்கு அனுப்பு, மீண்டும் நான் அங்கே ஷஹீதாக வேண்டும். என்ன சொங்க? ஏற்கனவே ஷஹீதாட்டார், மீண்டும் ஷஹீதாக வேண்டும் போரிட்டு, அதான் எனக்கு ஆசை. அப்ப என்ன அர்த்தம்? யார் ஷஹீதாகின்றார்களோ அதில் ஒரு டேஸ்ட், அந்த டேஸ்ட் எதுலையும் கிடைக்காது. என்ன டேஸ்ட்டுங்க? உலமாக்கள் இந்த ஹதீஸில் சொல்லி இந்த ஆயத்துக்கு விளக்கம் தருகிறார்கள். போரில் கொல்லப்படுகின்ற பொழுது வெட்டப்படுகின்றது, ஆனால் அவர் எப்படி இருக்குங்க? ஒரு எறும்பு கடிக்கிற மாதிரி தான் இருக்குமா. ஆனால் எந்த ஒரு சுகம் தெரியுமா? இன்ட்ரெஸ்ட். ஷஹீதாகின்ற பொழுது, அவர் உயிர் பெறுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தீதார் கிடைக்கின்றது அவருக்கு. அல்லாஹ் தீதார், அல்லாஹ் பார்த்துக்கிட்டே போத்த போறார். அல்லாஹ் தரிசனம். அப்ப அல்லாஹ் தரிசனம் இருக்கிறது சொர்க்கத்தை விட உயர்ந்தது. எனவேதான் ஷஹீதானவர் மீண்டும் ஷஹீதாக வேண்டும் என்று விரும்புகின்றார். அந்த டேஸ்ட் மீண்டும் பார்க்க விரும்புகின்றார். எப்படி ஹஜ்ஜுக்கு போனவங்க மீண்டும் ஹஜ்ஜுக்கு போன விரும்புகிறாங்க, மீண்டும் ஹஜ்ஜுக்கு போகணும், மீண்டும் உம்ராவுக்கு போகணும். அது மாதிரி ஷஹீதானவர் அந்த டேஸ்ட் அனுபவிப்பதற்காக மீண்டும் ஷஹீதாக விரும்புகிறார்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹதீஸில் நாம் பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹ் சொல்லுகின்றார்கள், நான் விரும்புகின்றேன், நான் ஆசைப்படுகிறேன், போரில் நான் போரிட்டு நான் ஷஹீதாக வேண்டும், மீண்டும் அல்லாஹ் எனக்கு உயிர் கொடுக்க வேண்டும், மீண்டும் போரிட்டு ஷஹீதாக வேண்டும், மீண்டும் போரிட வேண்டும், மீண்டும் போரிட்டு ஷஹீதாக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அப்ப ஷஹாதத்தில் அந்த ஒரு டேஸ்ட், அந்த ஒரு சிறப்பு இருக்கிறது. எனவேதான் சஹாபா பெருமக்கள் ஆசைப்பட்டாங்க, யா அல்லாஹ் நான் மௌத்தாக மௌத் ஷஹீதாக மௌத்தாக வேண்டும் என்று. ஆனால் அல்லாஹ் யாருக்கு விரும்புகின்றானோ அவருக்கு அந்த நசீபை கொடுக்கின்றான். ஆசை இருக்கின்றது, ஆனால் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் அல்லவா? அல்லாஹ் விரும்புகின்றவர்களுக்கு ஷஹாதத்தை கொடுக்கின்றான். அந்த வரிசையில் வந்தவர்கள் தான் ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அவர் எப்படி ஷஹாதத்தானாங்க, எப்படி போர் செஞ்சாங்க, அது பெரிய சம்பவம். அதை நான் போவதில்லை. ஷஹாதத் என்ற விஷயத்துக்கு நான் வருகின்றோம். ஷஹாதத், அந்த உயர்வான ஷஹாதத்தை அல்லாஹ் விரும்பி கொடுக்கின்றான். அந்த வரிசையிலே ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அல்லாஹ் ஷஹாதத்தை கொடுத்தான். அதுவும் இந்த முஹர்ரம் மாதத்திலே தான். அப்போ ஷஹாதத் என்பது இரண்டு வகை. எத்தனை வகைங்க? ஷஹாதத் இரண்டு வகை. ஒன்று, அல்லாஹ்வின் பாதையிலே போரிட்டு கொல்லப்படுவது. அல்லாஹ் பாதையிலே போரிட்டு கொல்லப்படுவது, இது உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் முதல் தரத்தில் உள்ள ஷஹாதத். இரண்டாவது ஷஹாதத் இருக்கிறது, போர் செய்யவில்லை, ஆனால் அல்லாஹ்வுடைய பாதையில் அவருக்கு ஷஹாதத் கிடைக்கிறது, ஷஹாதத் தர்ஜா கிடைக்கின்றது. அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடவில்லை, கொல்லப்படவில்லை, மௌத்தாகின்றார், மௌத்தாகிறார், கொல்லப்படவில்லை, ஆனால் ஷஹாதத்துடைய தர்ஜா கிடைக்கிறது. அது என்னங்க? விபத்தில் மௌத்தாவது, விபத்து ஏற்படுகிறது. அந்த விபத்தில் மௌத்தாகின்றவர் அவருக்கும் ஷஹாதத்துடைய தர்ஜா கிடைக்கின்றது. சமீபத்தில் நம்மெல்லாம் கேள்விப்பட்ட விஷயம், ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள், ஹஜ்ஜுக்கு போனவங்க ஹாஜிகள் எத்தனை பேர் வெயிலுடைய தாக்கத்தை தாங்க முடியாமல் வெயிலுடைய கொடுமையில் வஃபாத்தானாங்கல்ல, கேள்விப்பட்டவல்ல, ஆயிரக்கணக்கான ஹாஜிகள். அவர்களுக்கு என்னங்க, அல்லாஹ்வின் பாதையில் சென்றவர்கள், ஃபீ சபீலில்லா சென்றார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் ஹஜ்ஜுக்கா, ஹஜ்ஜுனாங்க ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதை தானே. ஆனால் கொல்லப்படவில்லை. கடுமையான கொடுமை, வெயிலின் கொடுமையால் விபத்தில் வஃபாத்தானார்கள். அது பெரிய பாக்கியம்தான். அவருடைய குடும்பத்தாரை பொறுத்தவரை பெரிய இழப்பாக இருக்கலாம். அவர் குடும்பத்தாரை பொறுத்தவரை வருத்தமான விஷயம், இழப்பு. ஆனால் அவரை பொறுத்தவரை பெரிய ஒரு தர்ஜா. ஹதீஸில் வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஹஜ்ஜத்துல் வதாவுக்கு ஹஜ்ஜுக்கு போனாங்கல்ல, கேள்விப்பட்டமா இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்கள். அரஃபா மைதானத்திலே எல்லோரும் தங்கியிருக்கின்றார்கள். புகாரி ஷரீஃப் வரக்கூடிய ஹதீஸ். அரஃபா மைதானத்தில் தங்கியிருக்கிறார்கள். அப்போ ஒரு சஹாபி ஒட்டகத்திலிருந்து தவறி கீழே விழுந்து விடுகிறார். தவறி கீழே கீழே விழுந்தவுடன் அந்த விபத்தில் அவருடைய ரூஹ் பிரிந்து விட்டது. அரஃபா மைதானத்தில், அதான் ஹஜ்ஜுடைய முக்கியமான ஒரு அமல் அரஃபா மைதானம். எஹ்ராமோடு இருக்கிறார், எஹ்ராம் கட்டிக்கிட்டு இருக்கிறார். ஒட்டகத்திலேருந்து கீழே விழுந்தார், கழுத்தில் முறிவு ஏற்பட்டது, வஃபாத்தாகிவிட்டார். இப்போ சஹாபாக்கள் வந்து ரசூலுல்லாஹ்னு சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த சஹாபி ஒட்டகத்திலிருந்து கீழே விழுந்து விட்டார், வஃபாத்தாகிவிட்டார். இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவரை நீங்கள் குளிப்பாட்டுங்கள். குளிப்பாட்டிட்டு ரெண்டே ரெண்டு துணி தான் கஃன் இடணும். ஆண்களுக்கு பொதுவாக எத்தனை துணிங்க? மூணு துணி கஃன் இடணும். ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ரெண்டு தான். ஏன் எஹ்ராமில் எத்தனை துணிங்க? ரெண்டு. கீழே ஒரு லுங்கி, மேலே ஒரு பறந்து இது துப்பட்டி. அவர் எஹ்ராமோடு இருக்கின்றார் அல்லவா, குளிப்பாட்ட வேண்டும். ரெண்டே ரெண்டு துணி தான், இடுப்பு கீழே ஒரு துணி, மேலே ஒரு துணி. தலையை மூடக்கூடாது. ஏன்? இஹ்ராமில் இருக்கின்றார் அவர். தலையை மூடாதீங்க, முகத்தை மூடாதீங்க, நறுமணம் பூசக்கூடாது. ஏன்? இஹ்ராமில் நறுமணம் பூசுவது கூடாது. அப்போ குளிப்பாட்டி இஹ்ராமுடைய இறை ஆடை அணிந்து நறுமணம் பூசாமல், தலையை மூடாமல், முகத்தை மூடாமல் அடக்கம் செய்யுங்கள். என்ன காரணம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர் இஹ்ராமில் இருக்கின்றார், ஹஜ்ஜுடைய நிலைமையில் இருக்கின்றார். அவர் அடக்கம் செய்த பிறகு இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையிலே அவர் எழுப்பப்படுகின்ற பொழுது லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று சொல்லி வண்ணம் எழுப்பப்படுவார். நல்ல பெரிய பாக்கியங்க. எழுப்பப்படுகின்ற பொழுது தல்பியா சொல்லிக்கொண்டு எழுப்பப்படுவார். அப்போ எவ்வளோ பெரிய பாக்கியம். அப்போ மௌத் என்பது வரக்கூடியதுதான். ஆனால் அந்த மௌத் எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹாதத் கிடைத்த தர்ஜாவாக இருக்க வேண்டும். ஒன்று அல்லாஹ் பாதையில் போரிட்டு ஷஹீதாகுதல், அல்லது ஷஹாதத்துடைய தர்ஜா அந்தஸ்து. இன்னும் சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டு ஷஹீதாகுவதை தவிர ஏழு வகையான ஷஹீதுகள் ஷஹாதத் இருக்கிறது. ஏழு வகையான ஷஹீதுகள்.
ஹதீஸில் வருகிறது, அஷ்ஷஹாதத்து சப்உன் சிவல் கத்லி ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் போரிட்டு கொல்லப்படுவதை தவிர ஏழு விதமான ஷஹீதுகள் இருக்கிறார்கள். ஒன்று யார் என்றால் அல் மத்ஊன், அல் மத்ஊன் ஷஹீத். அல் மத்ஊன் என்று சொன்னால் கால்ரா வருதில்ல, சில நேரத்தில் கால்ரா வரும். எப்படி நம்ம கொரோனா வந்துச்சு இல்லை, ஒரு சீசன், ஒரு வியாதி, ஒரு நோய் ஏற்படும், பரவலாக ஏற்படும். அதில் பல பேர் ஷ என்ன மூத்தாயிடுவாங்க. நமக்கு தெரிஞ்சதுன்னா கொரோனா. கொரோனாவில் எத்தனை பேர் மூத்தானாங்க? அப்படியே பட்டு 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 ஆயிரக்கணக்கான பேர். அப்போ அது என்னங்க, கொரோனாவில் காலராவில் மௌத்தானவர்கள் ஷஹீத் என்று சொன்னார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரெண்டாவது சொன்னாங்க அல் கரீக் ஷஹீத், வெள்ளப்பெருள் வெள்ளம் ஏற்பட்டு அந்த வெள்ளத்திலே மூழ்கி வஃபாத்தாக்கூடியவர்கள் ஷஹீத். நமக்கு புரியணும் சொன்னால் சுனாமி, சுனாமியில் எத்தனை பேர் வஃபாத்தானாங்க? ஆயிரக்கணக்கான பேர். அப்போ வெள்ளத்தில் மூழ்கியவர்கள், சுனாமி போன்ற வெள்ளத்தில் மூழ்கி மௌத்தானா ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க அல் கரீபு ஷஹீத், வெள்ளத்தில் மூழ்கி மௌத்தா அவர்கள் ஷஹீத் தான். வசாஹிப தாத்தில் ஜம்பி, அதாவது அடி வயிற்றில் வலி ஏற்பட்டு, நமக்கு புரியுதா அப்பண்டிஸ், அப்பண்டிஸ் சொல்கிறோமில்ல, அப்பண்டிஸ் அது முத்திட்டா வஃபாத் ஆகிடுறாங்க. அப்போ அடிவயிறு நோவினால் வஃபாத்தாகக்கூடியவர்கள் அவர்களும் ஷஹீத். நாலாவது அல் அல் மபுத்தூன ஷஹீத், அதாவது வயிற்றுப்போக்கு. சில நேரத்தில் வயி வயிற்றுப்போக்கு அதிகமாக அதிகமாக அப்படியே வயிற்று போய் போய் கடைசியில் அப்படியே மௌத்தா போயிடும். வயிற்றுப்போக்கினால் மௌத்தாகக்கூடியவர்கள். வசாஹிபல் ஹரீக் ஷஹீத், தீயில் எரிந்து மௌத்தாகக்கூடியவர்கள், தீப்பிடிச்சு எறிகிறாங்க, ஃபயர். அடுத்து வசாஹிபில்லதி யமூத்த தஹதல் ஹதம், சுவர் விடிந்து சுவர் இடிந்து விழுந்து மௌத்தாகக்கூடியவர்கள். விபத்தில் ஆக்சிடென்ட் ஆகுது இல்லை, ஆக்சிடென்ட் ஆகுது, காரு பஸ்ஸு ஏற்றி பார்த்தா அதுவும் ஆக்சிடெண்ட்டில் பார்த்தார் அவங்க. வல்மரஅத்து தமூத்து பி ஜும்ஐன் ஷஹீத், பிரசவ வலியில் மௌத்தாகக்கூடிய பெண்மணி. பிரசவ வலியில் சில பேர் மௌத்தாகிறாங்க, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி, பிறந்த பிறகு அந்த பிரசவ வலி தாங்க முடியாமல் அதிகமாக மௌத்தாகிறாங்க, அவங்களும் ஷஹீத். இப்போ இதெல்லாம் நாங்கள் ஃபீ சபீலில்லா தர் ஷஹீதுடைய தர்ஜா கிடைக்கின்றது இவர்களுக்கு. ஷஹீத் உண்மையான ஷஹீத் என்பவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்கள். இவர்கள் யாருங்க? அந்த ஷஹீதுடைய தர்ஜா அவருக்கு கிடைக்கின்றது.
அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், ஷஹாதத் அல்லாஹ்வின் பாதையில் போரிட்டு கொல்லப்பட்டவர்கள் அல்லது இது மாதிரி நோய் வந்து கொல்லப்பட்ட உபத்தாரங்க செய்து நாங்கள் நாளை மறுமையில் அந்த சுஹதாக்களோடு எழுப்பப்பட வேண்டும் ஆசைப்படுறோம் நாங்கள் ஷஹீதாவில். ஆனால் நாளை மறுமையில் எழுப்பப்படுகின்ற பொழுது அந்த சுஹதாக்களோடு அல்லாஹ் எங்களை எழுப்பணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? வாசம் இருக்கா இல்லையா? அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, ஆ நஅம், நாளை மறுமையில் சுஹதாக்களோடு எழுப்பப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. யாருக்கென்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நஅம் மன் யத்குருல் மௌத ஃபில் யௌமி வல் லைலதி இஷ்ரீன மர்ரத்தன். எவரொருவர் ஒவ்வொரு நாளும் நாங்கள் தினசரி தினசரி இருபது தடவை தினசரி இருபது தடவை மௌத்தை யார் நினைக்கின்றார்களோ அவர்களும் நாளை மறுமையில் சுஹதாக்களோடு எழுப்பப்படுவார்கள் சொன்னார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ என்ன அர்த்தம்? நம்ம என்ன செய்யணுங்க? மௌத்து நினைக்கணும். எப்படி மௌத்து நினைக்கிறது? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்லியிருக்கான், நபிமார்கள் இப்படி துவா செய்வாங்களாம், ரப்பனா அல்லாஹும்ம தவஃபனி முஸ்லிமன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். என்ன துவா செய்யணும்? தவஃபனி முஸ்லிமன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். இது அரபியில் உள்ளது, குர்ஆன் ஷரீஃப் உள்ளது. நம்ம தமிழில் நம்ம மொழிக்கு யா அல்லாஹ் எனக்கு இஸ்லாத்தின் மீது மௌத்தைத்தா, ஈமானோடு மௌத்தைத்தா, நல்லோர் என்னை சேர்த்து வைப்பாயாக. தவஃபனி முஸ்லிமன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். யா அல்லாஹ் எனக்கு நல்ல மௌத்தத்தா, இஸ்லாத்தின் மீது தீன் மீது மௌத்தைத்தா, நாளை மறுமையில் நல்லோர் சேர்த்து வைப்பாயாக என்ன இந்த துவா குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு இருபது தடவை ஓதினால் இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் நாளை மறுமையில் சுஹதாக்கள் எழுப்பப்படுவார் என்பதாக. ஆகவே இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் அல்லாஹ் இடத்தில் போகப்படுகிறோம் தான். ஆனால் அந்த அந்த ரிட்டர்ன் எப்படி இருக்கணுங்க? அல்லாஹ்ட்ட போகிறது நல்ல ரிட்டர்னாக இருக்க வேண்டும், நல்ல மௌத்தாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது மறுமையின் சிந்தனையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்ற அந்த ஈமானோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. இந்த உலகத்தை விட்டு செல்லுகின்ற பொழுது ஈமான் சலாமத்தோடு நல்லவரோடு அல்லாஹ் சேர்த்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அல்லாஹும்ம தவஃபனா முஸ்லிமீன் வ அல்ஹிக்னா பிஸ்ஸாலிஹீன். ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.